ஓம் சாந்தி. நாம் புண்ணிய ஆத்மா. நாம் ஆன்மீக இரக்க மனமுள்ள ஆத்மா. நாம் எப்போதும் ஒரு தந்தையின் உன்னத தொடர்பில் இருக்கும் ஆத்மா. ஸ்ரீமத் நம்மை உயர்ந்தவர்களாக மாற்றுகின்றது. ஆகவே நாம் நம்முடைய மன வழியை விட்டுவிட்டு ஒரு தந்தையின் வழியில் நாம் செல்கின்றோம். புண்ணிய ஆத்மாவாக நாம் மாறுவதற்காக உண்மையான மனதோடு அன்போடு ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம். கர்மேந்திரியங்களினால் எந்த ஒரு விகர்மமும் செய்யாமல் இருக்கின்றோம். நாம் அனைவருக்கும் வழி காட்டுகின்றோம். நாம் இந்த புண்ணியம் எவ்வளவு செய்திருக்கிறோம் என நம்முடைய மனதை கேட்கின்றோம். 100 மடங்கு தண்டனை அடையும்படியான எந்த ஒரு கர்மமும் செய்யவில்லையா என நம்மையே சோதிக்கின்றோம். நம்மை நாம் சோதிப்பதால் புண்ணிய ஆத்மாவாக ஆகிவிடுகின்றோம். இப்போது நாம் சிவத்தந்தையின் வழிப்படி நடந்து கொண்டிருக்கின்றோம். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவத்தந்தை நம்மை உயர்ந்தவர்களாக ஆக்குவதற்காக உயர்ந்த வழியை கொடுக்கின்றார். இப்பொழுது நாம் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கின்றோம். இப்பொழுது நமக்கு பதித்த நிலையிலிருந்து பாவனமாவதற்கு ஈஸ்வரிய வழி கிடைத்து கொண்டிருக்கிறது. ஒரு தந்தைதான் உண்மையானவர், உண்மை பேசக்கூடியவர்.
அவர் நம்மை உண்மையான கண்டத்திற்கு அதிபதியாக மாற்றுகிறார். தந்தை நமக்கு உயர்ந்த வழியை காண்பிப்பதற்காக வந்திருக்கின்றார். தந்தை 5000 வருடங்களுக்கு பிறகு வருகின்றார். வந்து ஸ்ரீமத் அளித்து பாரதத்தை உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக மாற்றுகின்றார். தந்தை நமக்கு நம்பர் 1 வழியை காண்பிக்கின்றார். நாம் எவ்வளவு பாவம் செய்திருக்கிறோம் என்று நம்முடைய மனதை கேட்கின்றோம். இப்போது நமக்கு தந்தை மூலமாக சரியான வழி கிடைத்திருக்கின்றது. கீதை என்பது தேவி தேவதா தர்மத்தின் சாஸ்திரமாகும். நாம் 84 பிறவிகளின் சக்கரத்தில் சுழன்று இப்போது கருப்பிலிருந்து வெள்ளையாக மாறுவதற்காக தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது ஆத்மா அழுக்கிலிருந்து தூய்மையாகி விடுகின்றது. நம்முடைய பிறவி பிறவிகளின் பாவங்கள் அழிந்து போகின்றது. நாம் சொர்க்கவாசியாக அழகாக மாறுவதற்காக வந்திருக்கின்றோம். நாம் காமத்தை வெற்றியடைந்து உலகத்தை வெற்றியடைகின்றோம். நாம் எவ்வளவு ஸ்ரீமத்படி நடந்து சதோ பிரதானமாக புண்ணிய ஆத்மாவாக மாறிக்கொண்டிருக்கின்றோம் என்று தனக்குள்ளேயே கேட்கின்றோம். தந்தையுடையவராக நாம் ஆகிவிட்டதால் தந்தையின் ஸ்ரீமத்படி நாம் நடக்கின்றோம். இது ஈஸ்வரனுடைய வீடாகும்.
நாம் எவ்வளவு புண்ணிய ஆத்மாவாக மாறியிருக்கின்றோம், எவ்வளவு தந்தையை நினைக்கின்றோம், எவ்வளவு சுயதர்ஷன சக்கரதாரியாக மாறியிருக்கின்றோம், எவ்வளவு நேரம் ஈஸ்வரிய சேவையில் இருக்கின்றோம், எவ்வளவு பாவங்கள் விலகி போய்கொண்டே இருக்கிறது என நமக்கு நாமே கேட்டுக்கொள்கின்றோம். வேலைகள் செய்தாலும் கர்மயோகியாகி நாம் கர்மம் செய்கின்றோம். நாம் எதிர்கால புது உலகில் இளவரசன் இளவரசியாகப் போகிறோம் என்ற குஷி இருக்கின்றது. நாம் எவ்வளவு தந்தையை நினைவு செய்கின்றோம் என்று நம்மை நாமே சோதனை செய்கின்றோம். நாம் அழுக்கிலிருந்து தூய்மையாவதற்கு தந்தை எளிதான வழியை கூறுகின்றார். தந்தையை நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது பல பிறவிகளின் பாவங்கள் என்னென்ன இருக்கிறதோ அது இந்த நினைவில் எரிந்து கொண்டு செல்கின்றது. ஞானத்தை அளிப்பவர் ஒரே ஒரு தந்தைதான். தந்தைதான் முக்தி, ஜீவன் முக்தியின் வழியை காண்பிக்கின்றார். ஆன்மீக இரக்க மனமுள்ள குழந்தைகளாகிய நாம் மகாதானியாகி முற்றிலும் நம்பிக்கை இழந்தவருக்குள்ளும் நம்பிக்கை பெறச் செய்கின்றோம். சக்தியற்றவர்களை சக்தி வாய்ந்தவராக மாற்றிவிடுகின்றோம். சக்தியற்று மனமுடைந்து பலவீனமான பிரஜைகளான ஆத்மாக்களுக்கும் ஆன்மீக இரக்க மனமுள்ளவராகி மகாதானியாக ஆகின்றோம். தந்தை அழியாத ஞானரத்தினங்களின் பொக்கிஷத்தை கொடுக்கின்றார்.
அதற்கு நாம் மரியாதை கொடுக்கின்றோம். பகவான் நமக்கு படிப்பிக்கின்றார் என்ற நிச்சயம் இருப்பதால் நாம் அளவற்ற குஷியில் இருக்கின்றோம். நாம் எவ்வளவு புண்ணிய ஆத்மாவாக ஆகியிருக்கிறோம் என்று தனக்குள்ளேயே நாம் கேட்டுக்கொள்கின்றோம். பலமிழந்து மனமுடைந்து சக்தியற்ற ஆத்மாக்களுக்கு அபரிதமான சக்தி தரும் ஆன்மீக இரக்கமனமுள்ள ஆத்மா நாம். எப்போதும் ஒரு தந்தையின் உன்னத தொடர்பில் இருந்து எவரது சகவாசத்தாலும் பாதிப்படையாமல் இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.